ஹலோ வியூவர்ஸ், நான் வந்து எல்லாத்துக்கும் பாருங்கள் விதைகள் போட்டு ரெடி பண்ணிட்டேன். ஒரு பதிமூணு கவரு. நேற்றுக்கு வந்து நேற்றுக்கு வந்து சும்சுதீன் ஆசிரியர்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நேற்றுக்கு செல்ஃப் கவர் வந்தது. அவருக்கு யார் நம்பர் கொடுத்தாரு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் பாருங்கள் எல்லாருக்கும் விதைகள் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறம் வந்து இன்றைக்கி அனுப்ப முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. எப்படியாவது ட்ரை பண்ணுறேன் அனுப்புறதுக்கு பதினோரு மணி. ஆனால் எல்லா கவரும் இனிமேல் தான் நான் போய் ஒட்டணும். இப்போ அப்படியே வச்சுருக்கேன். இன்னும் பாருங்கள், இது பாருங்கள். தயவு செய்து இந்த மாதிரி கவர் அனுப்ப வேண்டாம் வியூவர்ஸ். ஏன்னா எனக்கு இது பாருங்கள், இது ஒட்டுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய விதைகள் இதுக்குள்ளே போட்டாச்சுன்னா எனக்கு ஒட்ட முடியல, தடுக்கிறது. ஏன்னா என்னோடய ஆசை நிறைய விதைகள் போடணும் அப்படிங்கிறது தான். அதனால் இது பாருங்கள், இந்த மாதிரி யாருமே அனுப்பாதீங்க, இந்த மாதிரி அனுப்பாதீங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி அனுப்பினீங்கன்னா எனக்கு சௌரியமாக இருக்கும் அப்படின்னு வேண்டிக்கிறேன் உங்கள்கிட்ட. எல்லாருக்கும் விதைகள் போட்டாச்சு, எல்லாருக்கும் நான் அனுப்பிச்சி விட்டுறேன். எப்படியாவது அடுத்த வாரத்துக்குள்ளே உங்களுக்கு கிடைக்க முடியும் நான் பண்ணிடுவேன். அப்புறம் இதெல்லாம் எதுக்காக மீனாம்மா எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் நாங்கள் டூர் போன இடத்துல தயிர் சாதம் இதெல்லாம் கொடுத்தாங்க. நான் க எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். செடிகள் வைக்கிறதுக்கு எப்படி ஒரு செடி பைத்தியத்தை பாருங்கள், என்ன மாதிரி என்ன செய்கிறது. அப்புறம் இது வந்து ஏதாவது பாக்ஸ் இருக்கா பவின்னு என் பொண்ணுகிட்ட கேட்டேன். அவளும் அம்மா இதெல்லாம் நீ கொண்டு போ, நீ செடி வைப்பேல்ல அப்படின்ட்டு எனக்கு கொடுத்தாங்க. ரொம்ப எனக்கு இதில் சந்தோஷம். எப்படியாவது உங்களுக்கு வந்து அடுத்த வாரத்துக்குள்ளே விதைகள் கிடைக்கும்படி நான் செஞ்சிருவேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து விதைகள் இவ்வளோ தாங்க இருக்குது. ஒரு நான் எழுபது பேருக்காவது நான் அனுப்பியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு அதில் ரொம்ப சந்தோஷம். எனக்கும் நிறைய பேர் விதைகள்லாம் அந்த பாருங்கள் குமிச்சிருக்காங்க பாருங்கள். நிறைய விதைகள் எனக்கு வந்தது. நானும் நிறைய விதைகள் அறுவடை எடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. சரிங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இந்த மாதிரி ஒட்டாதீங்க, இந்த மாதிரி கவர் அனுப்ப வேண்டாம் தயவு செய்து. நீங்கள் அதை கடைப்பிடிப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒ இந்த மாதிரி பரவாயில்லங்க, இந்த மாதிரி பரவாயில்ல, இந்த மாதிரியெல்லாம் பரவாயில்ல. இந்த மாதிரி ஒட்டினி இது மாதிரி நீங்கள் வந்து அனுப்பினீங்கன்னா எனக்கு ஒட்டுறது கஷ்டம், வேறு ஒன்றும் இல்லை. நன்றி.